வடிவா வலிக்கிட்டு நிற்கிறீங்க, என்ன விஷயம்? என்ன விஷயம்? அவங்களுக்கு தெரியாது. அவங்க நாங்கள் வந்த விஷயம், நாங்கள் வந்த விஷயம் வேறு. அந்த பிள்ளை வலிக்கிட்டு வடிவா நிற்கிது, அதனால கேட்டுறேன். பிள்ளை வடிவாள் அக்ஷயாவா? சரி, உங்களோட பேர் என்ன? வாங்க இங்கே வாங்க, எல்லாரும் இங்கே வாங்க. நான் தம்பி வாங்கடா, தம்பி வாடா, தம்பி வா, தம்பி எல்லாரும் வா, எல்லாரும் வா, பொடியில் வாங்க. நான் எல்லாருக்கும் கொண்டு வந்தேன், இல்லை எல்லாம் கொண்டு வர ஓடியாங்க. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க வாங்க, தம்பி வா. ரைட், ஓடியாங்க, வாங்க. ரைட், உங்களோட பேர் என்ன?
அக்ஷரன்.
அக்ஷரனா? இவர் உங்களோட தம்பியா? அக்ஷயா அக்ஷரன், பார்த்தீங்க நல்ல பேரா. சாப்பிட்டீங்களா? ஏன் வந்து நிற்கிறீங்க? தெரியாதா?
ம்.
ஏன் வந்து நிற்கிறீங்க?
தெரியா.
தெரியாதா? ஏன் லைட் எல்லாம் போட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க? ஏன்?
தெரியா.
உங்களோட பேர் என்ன?
திரிஸ்.
கிரீஸ். உங்களோட பேர்?
சஞ்சியன்.
சஞ்சியன். உங்களோட பேர்?
சஜித்தன்.
சஜித்தன். ரைட். அப்போ நீங்களே வந்து நீங்கள் கல்யாணம் வீட்டுக்கா? அப்போ ஆற்று உங்களோட பர்த்டேவா?
பர்த்டே.
இல்லையா? சரி, உங்களோட பர்த்டேவா? இல்லை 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 இல்லை, நாங்கள் வேறு ஐசிஎலுக்கு வந்தது. உங்களோட பேர் என்ன?
அக்ஷயா.
அக்ஷயா. ரைட். சரி, உங்களுக்கு எத்தனை வயசு?
10.
10 வயசா? சரி, தம்பிக்கு என்ன, நீங்கள் ஏன் வந்து நீங்கள் கல்யாணம் விடன்றாடா நாங்கள் வந்து நிற்கிறோம்டா. அண்ணா கல்யாணம் கேமராமேனே கல்யாணம் வீட்டுக்கு ஏதோ எழுத்து நான் ரிசப்ஷன் எனிவர்சரி. ஆமாம் தானே? எனிவர்சரி யாருக்கு எனிவர்சரி?
சித்தி.
சித்தி.
சித்தியும் சித்தப்பா.
எங்க சித்தியும் சித்தப்பா? அவையலு. சரி, நீங்களே ஒழிச்சு நிற்கிறீங்க பார்த்தீங்க. நான் இங்கே வந்து சின்ன பிள்ளையில கூப்பிட்டு காய்ச்சல் நிற்கிறேன்.
அப்புறம்
அவரா? அவர் முழிச்சு தெரியாரு பார்த்தீங்களா? சரி, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
ஆ.
எங்க என்ன படிக்கிறீங்க?
ம்.
என்ன படிக்கிறீங்க? So what you are study?
என்ஜான் மாண்டு.
நான் இங்கிலீஷில் கேட்டால் இங்கிலீஷில் பதில் சொல்லக்கூடாது, எனக்கு விளங்காது. தமிழில் சொல்லுங்க. தமிழ் தெரியுமா?
ம்.
தெரியாதா? அப்போ நான் கேட்குறது விளங்குதா? விளங்குது, சொல்ல தெரியல என்ன? அப்போ டிரான்ஸ்லேட்டர் கூப்பிடுவோம் ஒருத்தர். இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு ஆள் பக்கத்தில் வந்தீங்களா? தம்பிக்கு தெரியும். சரி, தம்பி நல்லா இங்கிலீஷ் கேட்பான். எனக்கு தெரியாது. டேய், ஏன் உங்களுக்கு தெரியுமா இங்கிலீஷ்? தம்பிக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இங்கே வா, நீ ஏன் சிரிக்கிற? இங்கே ஓடியா. ஆ, அவருக்கு தெரியுமா இங்கிலீஷ்? இல்லையா? என்னடா ஒருத்தர் இங்கிலீஷ் தெரியுமா? ரைட், உங்களோட பேர் சொல்லிட்டீங்களா அக்ஷயான்னு சொல்லிட்டு சித்தியோட யூனிவர்சிட்டிக்கெலாம் நீங்கள் வந்திருக்கிறீங்களா? அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
தெரியா.
தெரியாதா? சரி, உங்களோட பிறந்த நாள் எப்போ?
June 19.
June 19ஆ? So அந்த ஜூன் 19க்கு ஒன்றும் செய்யலை, என்ன செஞ்சீங்க? பர்த்டே செலிப்ரேட் பண்ணதா உங்களுக்கு?
செய்ய போகிறோம்.
எங்கே?
கனடால.
கனடாவில் போய் தான் செய்ய போகிறீங்களா? ஏ, நீங்கள் செஞ்சுட்டு போங்க. நீங்கள் எவ்வளோ பேர் வந்தீங்களா ஒரேடியா? வேண்டாமா?
சரி, உங்கள் சித்தியாக்களை கூப்பிடுங்க, நாங்கள் இது அவங்களுக்கு இதெல்லாம் கொடுப்போம்.
சித்தி.
சித்தி என்ன வரையில என்ன வெக்கப்பட்டு இருக்கணும்? இவெல்லாம் யார் உங்களுக்கு இருக்கிறா எல்லாரும்?
ம்.
யார் இவங்களெல்லாம் இதில் இருக்கிறதெல்லாம்? ரிலேட்டிவா? ஆ, ஓகே ஓகே. தெரியுமா எல்லாரும் உங்களுக்கு? ஸோ கனடாவிலிருந்து எப்போ வந்தீங்க? When you came here? ஆ, தெரியாதா?
தெரியும்.
எப்போ வந்த நீங்கள் கனடாவில இருந்து?
தாத்தா எப்போ?
தாத்தா எப்போ வந்தவா? அப்பம்மாட்ட கேளுங்க, எப்போ வந்த நீங்கள்? நீங்களும் சேர்ந்து கனடாவில் வந்தீங்களா? Right right right. அப்போ கனடாவில் வந்தாங்களெல்லாம் மேக்கப் போட்டு நிற்கிறீங்க, அப்பம்மா மேக்கப் போடல? ஆ, வை அப்பம்மா நெவர் மேக்கப்? ஆ, என்ன பிள்ளை கதைக்கிறீங்க? அப்போ நாங்கள் போவோம் வாங்க, எல்லாரும் தூங்க மிக்கி வா போவோம், எல்லாரும் போவோம். சரி, எல்லாரும் கல்யாணத்துக்கு 28ஆம் தேதி வாங்கோ. ஓகே தானே? ஹாப்பியா? நீங்களும் வாங்க. என்ன அப்போ இதில் என்ன செய்யறதுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க? For what? Why here have decoration and the table, some light and the camera? Why?
Anniversary.
Anniversary. So where is the anniversary people?
1, 2.
Why never come here? English நல்லா இருக்கா ப்ரோ? ரைட், சரி, விளங்கினதா? சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம் அப்போ? ஆ, என்ன செய்யறதாப்பா? ஒன்றும் கதைக்கிறீங்களா? சரி, நாங்களும் கனடாவில் வந்ததால நாங்கள் உங்களுக்கு ஸ்ரீலங்கா சாக்லேட் ஒன்று தரோம் உங்களுக்கு. பிடிங்க, உங்களுக்கு தானே?
Thank you.
Thank you. Right. ஆ சரி, இங்கே வாங்க வாங்க. சரி, ஓகேவா? ஹாப்பியா? சரி, நீங்கள் அந்த பொருள் ஒன்று எடுத்துன்னு வாங்க, நாங்கள் கொடுப்போம். ரைட், என்ன ஒரு பொருள் கொண்டாரோம் என்ன? Right, happy birthday to you, belated celebration anniversary இல்லை, வாங்க.
என்ன?
உங்களோட பர்த்டேக்கு தான் இவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி உங்களை ஏமாத்திட்டாங்க. பார்த்தீங்களா?
சித்தி.
பார்த்தீங்களா? இங்கே வாயை மூடி அக்கா சிரிச்சு காட்டுங்க, இருக்கா வாயை மூடி. சிரிச்சு காட்டுங்க, அங்கே கேமரா காட்டுங்க. பெரியம்மா வாயை மூடி சிரிச்சு காட்டுங்க. ரைட், சரி. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட பர்த்டேக்கு தான் உங்களோட சித்தியெல்லாம் போய் சொன்னாங்க.
சித்தி.
அதுங்களா? சித்தி கூட மேக்கப் பண்ண உங்களுக்கு மேக்கப் பண்ண யோசிக்கலையா நீங்கள்? ரைட், பிடிச்சிருக்கா கேக்? நல்லா இருக்கா? ஸோ இந்த சாக்லேட், அப்புறம் வந்து பார்த்தீங்களா இதில் வந்து you like மங்குஸ்தானா? பிடிக்குமா?
யாரு சொல்லிட்ட?
ஆ, தந்து விட்டார்கள் சொல்லிவிட்டாங்க.
யாரு?
மங்குஸ்தான் கொய்யாக்கா பிடிக்குமா? ஸோ டிபி டிபி ரைட், கோழி சோடா, நெக்டோ.
ஓம்.
ஸோ எல்லாம் உங்களுக்கு தான். சைடில் வைப்பேன், சரியா?
சித்தி, உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் கோழி சோறா வேணுமா விடியல.
ரைட், இதில் வந்து என்ன இது? என்ன இது?
சட்டை.
சட்டை. இது உங்களுக்கு தான். பிடிங்க. ரைட், ஓகே, இதில் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறீங்களா யாரும்? இல்லை. என்ன என்ன செய்கிறேன் நான்? ஐயோ கடவுளை, களைச்சி போட்டேன் நான். மிக்கி பயப்படுறீங்களா? மிக்கி பின்னுக்கு போயிட்டு உங்களுக்கு ஓடி பின்னுக்கு போயிட்டு வாங்க. ஓகே மிக்கி போ, போடா போடா. இங்கே இதால இங்கே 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 இதால போ. ஓகே மிக்கிக்கு பாய். யார் இந்த பிள்ளை? Who is this? யார் இது?
தெரியா.
தெரியாதா? யார் இது?
நான்
அழகா இருக்கா? சரி, இது உங்களுக்கு தான். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஸோ எங்கே எடுத்தீங்க இந்த ஃபோட்டோலாம்? அங்கே பாருங்க. எங்கே எடுத்தீங்க இந்த ஃபோட்டோஸ் எல்லாம்?
ஃபோட்டோ ஷூட் செய்யக்க.
எப்போ செஞ்சீங்க?
தெரியா.
தெரியாதா? ஸோ இங்கே நல்லா இருக்கலாம், க்யூட்டாக அழகாக இருக்கீங்க. 10வது பிறந்த நாள் பார்த்தீங்களா? எல்லாம் உங்களோட பிறந்த நாளுக்கு தான் வந்திருக்கீங்க நம்ம எல்லாரும். பார்த்தீங்களா? இது வரைக்கும் சொல்லலையா? என்ன சமைச்சீங்க இன்றைக்கு வீட்டை?
தெரியா.
தெரியாதா? என்ன பிள்ளை எல்லாம் தெரியாது தெரியாதுன்றீங்க. சாப்பிடலையா அப்போ நீங்கள்?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டீங்க. என்ன சாப்பிட்டீங்க?
சோறும் கறி.
சோறும் சோறும் கறியும்.
கறி.
ரைட், ஓகே. ஹாப்பியா நீங்கள்? ஸோ பர்த்டேக்கு இவ்வளோ பேர்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தந்துருக்குறாங்க. அதில் இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. பேப்பர் டிஷ்யூவில் தான் நாங்கள் எங்களோட சர்ப்ரைஸ்லேருந்து கொண்டு வருவோம். டிஷ்யூவில் பேக் பண்ணிடுவோம், பேப்பரில் பேக் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்து கனடாவில் இப்படி இல்லைன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடாது, சரியா? ரைட். அழகான என்ன இது?
கை செயின்.
காய்ச்சேன். அது மட்டும் தமிழில் வருது வடிவா. ஆ ரைட், இந்தாங்க கட்டுங்க. வச்சிருக்கிறீங்களா? அப்புறம் கட்டுங்க. அப்புறமா கட்டி விடுங்க. இருக்கா பக்கத்தில் நிற்கிறதா கட்டி விடுங்க.
இது அன்றைக்கு பாக்கெட்டு. இது அன்றைக்கு பாக்கெட்டு.
யார் தம்பி அது? அவன் யோசிக்கிறான் யாருன்னு. என்ன இந்த பிள்ளை நினைக்கிறீங்களா? ரைட் ரைட், ஏதாங்கம்மா
இது கலட்டுங்க.
இந்தாங்கண்ணா. நான் கொள்ளிடுங்க. அதில்
ஆ?
ரைட், ஓகே, பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? எல்லாம் ஓகேவா? சரி, போயிட்டு வரட்டுமா? நாங்கள் போயிட்டு வரோம், போகிறோம் என்ன?
ம் ம் ம்
அப்போ இது யார் தந்தது? இதெல்லாம் யார் தந்தது உங்களுக்கு?
தெரியா.
தெரியலையா? சத்தமா கேட்குது? அம்மா கேட்குது உங்களை பிள்ளை கதைக்கிறது கேட்கலையா?
தெரியா.
தெரியாது. என்ன மாதிரி சத்தமா?
தெரியா.
தெரியாது. அப்ப யார் தந்தது?
தெரியுமா யாரு?
பெரியம்மாக்கு தெரியுமா யாருண்டு? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
அம்மா.
அம்மாவா? அம்மா எங்க இருக்கிறா?
கனடால.
கனடாவில். ஏன்னா கனடாவில் இருந்தெல்லாம் கோல் வரையில, ஸ்ரீலங்காவில இருந்து தான் கோல் வந்தது, சுவிஸ்ல இருந்து வந்தது, லண்டன்ல இருந்து கோல் வந்தது, பிரான்ஸ்ல இருந்து வந்தது. ஏன் முழிக்கிறீங்க?
யா.
சரி, அப்ப யார் தந்தது உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம். ஆ, கனடாவில இருந்து வேற இல்லை. பாட்டு பாடுவீங்களா?
ம்
சரி, என்ன செய்வீங்க? டான்ஸ் ஆடுவீங்களா? நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? தெரியும். சொன்னால் சொன்னது டான்ஸ் எல்லாம் ஆடுவா. இன்றைக்கு டான்ஸ் எல்லாம் ஆடி பார்த்துட்டு எல்லாம் வடிவா செஞ்சுட்டு போகணுமெண்டவே. ஆ, ஸோ வந்தாங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க எல்லாம் இன்றைக்கு பர்த்டேக்கு?
ம்
உங்களோட பர்த்டே செலிப்ரேஷன் தான் நடக்குது. அப்போ நீங்கள் என்ன கொடுக்க போறீங்க சொல்லுங்க. எல்லாரும் நில்லுங்கோ. சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்லித்தரேன். எல்லாரும் நில்லுங்கோ.
எல்லாரும் நில்லுங்கோ.
கேட்கல கேட்கல சத்தம்.
எல்லாரும் நில்லுங்கோ.
நல்ல சாப்பாடு பிரியாணி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறோம்,
நல்ல சாப்பாட்டு, நல்ல பிரியாணி சமைச்சிருக்கோம்.
எல்லாரும் வடிவா
எல்லாரும் வடிவா சாப்பிட்டுட்டு போங்க.
சாப்பிட்டுட்டு போங்க. ஆனா சன்னதி கோயில் திருவிழா மறக்கறியா வீட்டை மச்சம் தானே? சரி, கவிக்கு வாச்சிட்டு ரைட். எங்களோட வந்து ரெண்டு பேருக்கு நல்லதா போட்டுது. ஓகே, சரி, எல்லாரும் வடிவா சாப்பிட்டுட்டு போங்க.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு வடிவா போங்க.
கேட்கல அவங்களுக்கு. மிக்கியை பார்த்து ஒரு பிள்ளை பயப்படுது. ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. கூப்பிடட்டுமா? வேணாமா? ரைட், பிள்ளை அழக்கூடாது. ரைட் ரைட், பிள்ளை பயப்படல. ஓகே ஓகே, மிக்கி இருக்கட்டும். மிக்கி அங்கே என்ன தென்னைக்குள்ள போயிருங்க. ரைட், பிள்ளை அழுது பாவம். சரி வாங்க மிக்கி வாங்க.
அக்ஷரா அக்ஷரா, அதுக்குள்ள இருக்கிற எல்லாம் தருவேன்.
என்ன என்ன தருவீங்க?
நான் ஒன்றுமில்ல,
இல்லை என்ன சொன்னீங்களா பாவாக்கு?
எல்லாத்தையும் தருவேன்.
இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் தர போறீங்களா அவங்களுக்கு? சரி, அப்ப யார் தந்தேன்னு சொல்லுங்க எனக்கு. நான் போற நேரம் போட்டுது எங்களுக்கு. சரியா சொன்னா தான் போவேன், இல்லையண்டா எல்லாம் கொண்டு போவேன். மிக்கியில இருந்து கேக்ல இருந்து பிரேமெல்லாம் கொண்டு போடுவேன். கைச்சங்களையும் கட்டி தரணுமா?
ம்
யாரா இருக்கும்?
எங்க எங்க நீங்க சொல்லிட்டு
எங்க என்றால் எங்க எங்க என்ன சொன்னா கண்டுபிடிச்சிருக்கீங்களே?
எங்க?
ஆ,
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாதா? இப்ப கூட உங்கள்கிட்ட வந்து இதுலயும் இருக்கலாம். இங்க வா தந்திருக்க மாட்டாவா இவங்களார்?
யாரு?
மாமி தர மாட்டாங்களா?
தெரியா.
தெரியாதா? சித்தி தர மாட்டாங்களா?
தரவா.
தருவா? பெரியம்மா தர மாட்டாவா?
தரவா.
தாத்தா?
தெரியா.
தெரியாது. சரி, அப்ப எப்படி அம்மான்னு சொல்லுவீங்க? அம்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அம்மா என்ன செஞ்சிருக்கணும்? 17ஆம் தேதி கனடாவில் உங்களுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்கணும். ஆமா இல்லையா?
ம்.
ஆனால் இங்கே ஸ்ரீலங்கால செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போ யார் அந்த கருப்பு சட்டோடு இருக்கிறவங்களா? யார்? கனடாவிலேருந்து வந்தாங்களா? அவ யார்? மச்சாளா? அவங்க தந்திருக்க மாட்டாங்களா?
தெரியா.
தெரியாது. அத்தையா? மச்சாள், ரைட். அவங்க தரலையா? அப்போ யாருங்க அவங்க?
யாரு?
இந்த அந்த அக்கா என்ன பிள்ளை ஒருத்தர் யார்? அப்போ சரி, நான் குடும்ப உறவுகளை இப்போ கணக்கெடுக்க போகிறோம். யார் யார் என்ன முறை என்ன அதுதானே கேட்டு சொல்லவா?
சொல்லுங்க.
சரி, யாருன்னு சொல்லுங்க. சொன்னா தான் இன்றைக்கு நான் போறது. யாருன்னு சொல்லுங்க.
யாரு?
அந்த பிள்ளை என்னட்டே கேட்குது, யாரு யாருன்னு.
யாரு?
என்னட்டு இங்கிலீஷில் கேட்குறது?
I don't know.
Yeah in right, I don't know. Right, okay. This all give, who is giving you? அக்கா சரியா? கன்னடா அக்கா சரியா பேசுறேன் இல்லையா? பிள்ளையா?
Everything, who gave it to you?
Ah
Everything, who gave.
yeah, everything who give it to you. எனக்கு சொல்லித்தாங்க. ரைட், யார் தந்தது
<sighs>
தெரியாதா? நான் சொல்லுவேம்மா யார் தந்தேன்டு. பிள்ளை குழம்புது, சொல்லவா? மிக்கி டான்ஸ் ஆடணும், கேக் வெட்டணும், அதோட நிறைய இதெல்லாம் இருக்குது, நீங்கள் சாப்பிடணும். என்ன அப்போ நான் சொல்கிறேன் யாருன்னு. என்ன சொன்னால் என்ன செய்வீங்க?
Mm,
என்ன தருவீங்க சொன்னா? பாட்டு பாடி காட்டணும், சரியா?
mm, mm, mm.
சத்தியமா? அங்கே பாட்டு பாடி கேட்குது, சத்தியம் மீறக்கூடாத. அம்மாளாச்சி பாட்டு கேட்குது.
டான்ஸ் மட்டும்.
டான்ஸ் மட்டும் இல்லை, பாட்டு பாடுன்னு சொன்னீங்களா இப்போ?
நான் சொல்
அப்போ டான்ஸ் மட்டும்தான்.
ம்.
Right, okay. இது வந்து உங்களுடைய கேக், இந்த பழக்கூடைகள், சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து இந்த மிக்கி எல்லாம் வந்து உங்களோட அம்மா. ஆ ரைட், சரியா?
<laughs>
ஓகே, இந்த பிரேம், அதோட இந்த அரேஞ்ச்மெண்ட், அந்த கை செயின், உங்களோட பெரியம்மா, அவங்களுடைய பெரியம்மா கை செயின் சொல்லல, பெரியம்மாவும் திருவன்றது யாரு?
இப்பதான் சொல்லிட்டேன் அம்மா. பெரியம்மா.
திரு யாரு?
அண்ணா.
ரைட், அண்ணா. பெரியம்மாக்கள் தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தவேல்.
திருவண்ணா.
திருவண்ணா இது தந்தவர் கச்சையின்.
ம்.
ஓகேவா? இங்கே இல்லாதாக்கள் வந்து இது தந்திருக்கணுங்க பவுனில். ஹாப்பியா?
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்களா இந்த இடத்துல?
Thank you.
அம்மாக்கு, பெரியம்மாக்கு, அண்ணாக்கு
Thank you. Thank you. Thank you.
thank you. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்றா. இல்லை சொல்லல, ஆமா தானே இல்லையா?
ம் ம். சொல்லுவேன் சொல்லுவேன்.
தலையில பூச்சி விழுந்து ஆட்டினீங்களா? அப்ப ஏன் ஆட்டினீங்க தலையை?
அந்த
ரைட். ஸோ வளைவா இப்படி நல்ல வடிவா என்ன எத்தனை எவ்வளோ நிற்பீங்க?
எப்போ?
எப்போ போவாங்க? ஆ ரைட், அப்படியே பெரியம்மாட்ட போவோம். என்ன வாங்க. சரி, இல்லை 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 இல்லை, வா வா, நான் கதைக்கவே இல்லையே இன்னும். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி எவ்வளவு அன்பளிப்பு தந்த நீங்கள். வாங்க வாங்க, ரெண்டு வார்த்தை உங்களுடைய மருமகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? மகள். ரைட். இல்ல இல்ல பிள்ளை சொல்ல சொல்லுங்க உங்களுக்கு ஏதாச்சும்.
ம்.
எல்லாம் சரி, ஓகே. தாத்தாட்ட போவோம். தாத்தா, உங்களுடைய பேத்திக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாள்ல?
என்ன சொல்கிறது?
என்னென்னு சொல்றது? என்ன சொல்றது? எல்லாரும் இங்க திரும்பிட்டு. ஓகே ரைட். உங்களோட பேத்திக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாள்ல, பிறந்த நாள்ல? வாழ்த்துக்கள் ஒன்றும் சொல்லலையா?
பிறந்த நாள் வாழ்த்து.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you. Translate. நீங்களே ரைட், நீங்களே சொல்ல போறீங்க. வாங்க வாங்க வாங்க.
பிள்ளை ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே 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 வந்து செய்ததுக்கு
எல்லாருக்கும் நன்றி. இங்க வந்து செய்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
சொல்லிட்டேன் இப்போ.
நன்றி.
Right, okay. அப்பம்மா நீங்களாம் கதைக்கணும் இதை. வாங்க வாங்க அப்பம்மா வாங்க.
அப்போ
நீங்கள் இல்லாமல் வாங்க, நீங்களாம் இதுல. சரி சரி, வாங்க வாங்க. வேற அவையில் வைக்கப்படுமே, நான் தானே போக வேண்டி கிடக்குது.
ம் ம்
ரைட், வாங்க. எல்லாரும் சொல்றதை கேட்கணுமா? ரைட்.
ம்
என்னக்கா இவ்வளோ வைக்கப்படுறீங்க? இவங்க இவங்க பாத்தீங்க, அவங்க வைக்கப்படலை. ரைட், நீங்க இல்லைங்க. சரி, உங்களுடைய பேத்திக்கு
ஹாப்பி பர்த்டே சொல்ல தானே. Happy birthday.
Happy birthday. சரி, ஏன் உங்களோட மகள் வரையில? உங்களோட அம்மா மருமகளின் வரையில
இங்கே வந்து பிள்ளைகள் எல்லாரையும் பார்க்கணும்.
பார்க்கணும். ஸோ சந்தோஷமா வேலைக்கு போகணும்.
எல்லா வேலை போகணும். அதையால் வரையலாது, கஷ்டம்.
ஸோ அவங்க மட்டும் இங்கே வந்திருக்கிறாங்க உங்களோட. சரி, இந்த இவ்வளோ பேரோட சந்தோஷமா இருக்கா? எவ்வளோ நாள் நீங்கள் நிற்பீங்க? இங்கே இன்னும் 1 மந்த் நிற்க போறீங்க.
1 மந்த்து
சரி, உங்களுடைய குடும்பத்தோட உறவுகளோட சந்தோஷமா இருக்குதா? எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா கிளைமேட் இப்போ?
இல்லைங்க, சரியில்லை இப்போ.
சரி இல்லையா?
சரியான ஹீட்டாக இருக்குது,
ஹீட்டா இருக்குன்னு. ஸோ நீங்கள் அடுத்த மாசம் வந்தீங்கன்னா என்ன மழை சேரா இருக்கும்.
கூலாக இருக்கும்.
அந்த டைம் வந்து என்ன சொல்லுவீங்க? ஸ்ரீலங்கா மழையா கிடக்குது, பேசாம வெயிலுக்கு வந்திருக்கலாம்னு
ஆனால் இருந்தாலும் நாங்கள் ஸ்ரீலங்காவில் பிறந்து வளர்ந்தாங்களானே எல்லாத்தையும் சமாளிப்போம்.
பழகிடுது உங்களுக்கு. என்ன எல்லாத்தையும் சமாளிப்போம். ரைட், நல்ல விஷயம்.
நாங்கள் கனடாண்டு இது இல்லை.
ஸோ இது இல்லை.
ஓ
ரைட் ரைட். ஸோ உங்களோட உறவுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நாளில்? உங்களோட பேத்திக்கு இவ்வளோ விஷயம்லாம் தெரியுமா உங்களுக்கு? பிறந்த நாள் செய்ய போறாங்க உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
பார்த்தீங்களா? பாட்டிக்கும் தெரியுமா? உங்களுக்கு தெரியாதா? தெரியும். ஸோ என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட உறவுக்கெல்லாம்?
எல்லாருக்கும் தான் கொண்டாட வந்திருக்கிறான்.
பர்த்டே தான் கொண்டாட வந்திருக்கிறா. ரைட், சரி. நீங்களே சொல்ல போறீங்களா? அனிவர்சரி கொண்டாடினால் வாங்க, இங்க வாங்க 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 வாங்க. நீங்களாம் சொல்லணும். பாத்தீங்களா, எனக்கும் கோல் வந்தது, யூனிவர்சிட்டி நடக்குது போங்க உண்டு.
அவரு கோல் வந்திருக்காரு.
சரி, ஓகே. ஹாப்பி ஆமா நீங்கள்? சரி, பார்த்து பத்திரமா Sri Lanka.
ஓகே, thanks.
அத்தை எதுவும் சொல்ல போறீங்களா சித்தி மச்சி?
நீங்கள் வந்து கதைச்சிட்டு போங்க.
ஆ, அவங்க வைக்கப்படுறாங்க. அவங்க வாங்க, ரெண்டு தமிழ் கதைப்ப மெம்பல.
ஆறு வா கிஷோ வா வா.
சரி, அவங்க
இதில் இல்லை அவன் மச்சாள்.
மச்சால். ஓகே ஓகே, அவங்க இருக்கட்டும். சில பேர் வெக்கப்படுவினோம்.
அவ கனடாலேருந்து வந்தவர்.
ரைட் ரைட். காணொலிகளுக்கு சில பேர் முகம் காட்ட விரும்புவதில்லை. ரைட், அதனால ரைட்.
சில பிள்ளைகள்.
ஓகே, சந்தோஷமா நான் கேட்கலாம் வெட்டுவோம். என்ன கேட்க வெட்டிட்டு நீங்க ஒன்றும் சொல்லல இல்லை?
ஓகே. ம்.
அப்பா அம்மாக்கு எல்லாருக்கும் அம்மா மிஸ் பண்ணலையா?
மிஸ் பண்ணடா.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க?
100.
5 மிஸ் பண்றீங்க. அம்மா வந்து 5 தரம் மிஸ் பண்ற.
இல்ல, 100.
அப்ப கொஞ்சம்
அஞ்சா
என்னது
100.
100 100. ரைட், 100 தரம் மிஸ் பண்றா.
100.
ஓகே, அம்மா எப்போதும் சந்தோஷமா அவங்களோட பிள்ளை இருப்பா. நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சரியா, ஹாப்பியா சந்தோஷமா கனடாக்கு போயிட்டு வாங்க. கேக் வெட்டுவோம். மிக்கியோட டான்ஸ் நீங்க ஆடணுமா? ரைட், ஓகே, வாங்க கேக் வெட்டுவோம்.
இங்கிலீஷ் பாட்டு போட்டால் ஆடுவோம்.
இங்கிலீஷ் பாட்டா? சரி வாங்க கேக் வெட்டுவோம்.
இங்கிலீஷ் வேண்டாம்.
Happy birthday அக்ஷயாம்மா.
Thank you.
சர்ப்ரைஸுக்கு thanks. அவ்வளோ தானே? ஸோ உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறா அவங்க 100 டைம்.
அப்பா அப்பா கதைக்கவா?
ஆ, அப்பா சொல்லுங்க.
Hello?
Happy birthday.
Thank you.
Thiruvana Thiruvana கதைக்கவா?
Thank you.
சின்ன கதைக்கவா?
<sighs>
Ah,
Happy birthday.
Thank you.
thank you. வேற
அக்ஷயாம்மா ஹாப்பியா? எவ்வளவு ஹாப்பி?
எவ்வளோ happy?
1000.
1000. 100 missing, 1000 happy.
Akshaya, see you soon.
என்ன?
See you soon.
Okay.
So அவங்க இங்கே ஹாப்பியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க இவ்வளோ மக்களோட. என்ன வரமாட்டேன்னு சொல்லுங்க. கனடாக்கு இங்கே இருக்க போகிறேன்னு சொல்லுங்க.
Nice, நைஸா இருக்கு அக்ஷயா.
என்ன எங்கள்கிட்டையும் கதைக்கிறா இல்லை, எங்கள்கிட்டையும் கதைக்கிறா இல்லை. ரைட், ஓகேவா அக்கா? நீங்கள் எதுவும் சொல்ல போகிறீங்களா?
Okay, thank you, thank you.
Right ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி.
நல்லா இருக்கு.
உங்களுடைய மகளுக்கு பிறந்த நாள் சொல்ல வந்த ஒருத்தருக்கு முன்ன சொல்லல நின்று நிற்கிறார்களுக்கு
வந்த எல்லாருக்கும் thank you.
வந்த எல்லாருக்கும் நன்றி.
எல்லாரும் மட்டும் சாப்பிட்டு போங்க.
வடிவா சாப்பிட்டு போங்க. பிரியாணின்னு சும்மா சொன்னா நாங்கள் என்ன இருக்கு சாப்பாடு, அதை நம்பி இருந்துடாதீங்க. பருப்பும் சோறும்.
அடிக்க வேண்டாம்.
Right, okay.
அடிக்க வேண்டாம்.
அவைகளுக்கு சொல்றேன். ரைட்.